உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் மக்கள் தம்மை தாமே ஆளும் அளவிற்கு உரிமை வழங்க வேண்டும், ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவிப்பு. வடக்கு மக்களை நான் ஏமாற்ற வேண்டிய அவசியமே இல்லை, நாமல் ராஜபக்ச. கொழும்பில் இந்தந்த விடயங்களை செய்ய வேண்டாம், அச்சுறுத்தி இருக்கின்றது மாநகர சபை. வாக்குச்சீட்டுக்கள் அடிக்கும் வேலைகள் ஆரம்பம். வாக்குச்சீட்டின் நீளம் எவ்வளவு தெரியுமா? முஸ்லிம் காங்கிரஸ் ரணிலுடன் இணைந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் களம் எப்படி இருக்கின்றது? அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விடயம் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல். இலங்கையில் மட்டுமா எதிர்பார்த்திருக்கின்றார்கள்? இல்லை, உலகத்தில் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தேர்தல் களமாக அமைந்திருக்கின்றது. முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள், ஒருவர் கூட பெண் இல்லை. உலகத்தின் முதலாவது பெண் பிரதமர் ஆட்சி செய்த நாடு இலங்கை நாடு. முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் இன்று ஒரு பெண் வேட்பாளர் இல்லை என்பதுதான் இங்கே கேள்வியான விடயமாக இருக்கிறது. இதை பற்றி யாரும் பேசியதாக தெரியவில்லை. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அரசியலில் இடஒதுக்கீடு வீதாசாரம் எல்லாமே பெண்களுக்கு இருக்க, ஏன் ஜனாதிபதி வேட்பாளராக ஒரு பெண் போட்டியாளர் கூட களமிறங்கவில்லை? அப்படி என்று சொன்னால் பெண்களுக்கு இங்கே இடம் இல்லையா? பெண்களை முன்வர இதுவரை விடவில்லையா? அல்லது கட்சிகளில் பெண்களுக்கு சரியான இடத்தை இதுவரை யாரும் கொடுக்கவில்லையா? பெண் அரசியல்வாதிகளை யாரும் அடையாளப்படுத்தவில்லையா என்ற கேள்விகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றது. இதை பெண்களின் கவனத்திற்கு நாங்கள் தருகின்றோம். உங்களுக்கான வெற்றிடம் அரசியலில் இங்கே நிறையவே இருக்கிறது. நீங்கள் முன்வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கும், பெண்கள் இங்கே பாதுகாப்பாக இருப்பதற்கும், பெண் தலைமையில் ஒரு ஆட்சி அமைந்தால் அது பெண்களுக்கு சாதகமான ஒரு விடயமாக அமையும் என்பதை ஒவ்வொரு பெண்களும் கருத்தில் கொண்டு இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலிலாவது பெண்கள் அதிகளவில் போட்டியாளராக களமிறங்க வேண்டும், வெற்றியாளர்களாக அமர வேண்டும் என்பது இங்கே ஒரு பதிவாக இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்திருக்கின்றார்கள் முஸ்லிம் காங்கிரஸ். ரிஷாட்டின் ஆதரவு சஜித்துக்கு போக மன்னாரில் வெடிகொளுத்தி மக்கள் வரவேற்றார்கள். கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்த செய்தியாக இருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் பலரது கருத்து இருந்தது, முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் அனைத்தும் சஜித்துக்கு போக போகின்றது, சஜித்துக்கு பலம் அதிகரித்து விட்டது, சஜித்துக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் முஸ்லிம் காங்கிரஸ் ரணிலுக்கு ஆதரவினை தெரிவித்திருக்கின்றார்கள். காத்தான்குடியில் பல வேலை திட்டங்கள், பல விடயங்களை நடத்தி தர வேண்டும், பல காலமாக சில செயற்திட்டங்கள் இடம்பெறவே இல்லை, அதையெல்லாம் நமக்கு தீர்த்து தர வேண்டும் என்று முஸ்லிம் காங்கிரஸ் தங்களுடைய தேவையை சொல்லி ரணிலோடு இணைந்திருக்கின்றார்கள். காத்தான்குடி, அதாவது கிழக்கு மாவட்டத்தில் தான் வடக்கை விட முஸ்லிம்களின் வாக்குகள் அதிகம் என்பது அனைவரும் அறிந்த விடயம். அதனால் சஜித்துக்கு முஸ்லிம் மக்களுடைய அனைத்து வாக்குகளும் செல்லும் என்ற அந்த ஒரு சூழ்நிலை இப்பொழுது மாறியிருக்கின்றது. இவ்வாறு இணைவுகள் பிரிவுகள் எல்லாம் இருக்க கொழும்பு மாநகர சபை ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடும் பொழுது தேவையற்ற கூட்டங்களை அனுமதி பெறாமல் கூடுவது, வாகனங்களில் ஒளிபெருக்குவது, வாகன பேரணி செல்வது, இதை மாநகர சபையில் அனுமதி எடுக்காமல் செய்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் இல்லை என்பதை ஒவ்வொரு விதிமுறைகளும் எமக்கு சொல்லுகின்றது. இது எல்லாம் தேவையா என்று கேட்கும் அளவிற்குத்தான் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கான சட்டங்களும் கட்டுப்பாடுகளும் இருக்கின்றது என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அதனால் அரசியல் என்பது இலகுவான விடயம் அல்ல. இது இப்படி இருக்க நாமல் ராஜபக்ச அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், வடக்கு மக்களை நான் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. செய்ய இயலுமானதை செய்வேன் என்று சொல்லுவேன், செய்ய முடியாததை செய்ய முடியாது என்று சொல்லுவேன், எது உண்மையோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன் என்று நாமல் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இவ்வாறான நிலையில் வாக்குச்சீட்டு அடிக்கும் வேலைகள் ஆரம்பம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் என்பதனால் வாக்குச்சீட்டின் நீளம் அதிகரித்திருக்கின்றது. இருபத்தி ஏழு அங்குலம் வாக்குச்சீட்டின் நீளமாக இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் கேள்வி கேட்க முடியும், முதலில் இந்த செய்திகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தமிழ் மக்களுக்கு தம்மை தாமே ஆளும் உரிமையை வழங்குவேன் என்று சொன்ன ஜனாதிபதி வேட்பாளர் யார், அதை சொல்லுங்கள் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. அவ்வாறு சொல்லி இருப்பவர் ஜனாதிபதி வேட்பாளர் தான். ஐக்கிய சோசலிச கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய என்பவர் கூறியிருக்கின்றார். முப்பத்தி ஒன்பது பேரில் அவர் எங்கே இருக்கின்றார் என்பதை தேடுங்கள் என்று சொன்னால் அவ்வாறான கருத்தை அவர் சொல்லி இருக்கின்றார். தமிழ் மக்கள் தம்மை தாமே ஆளும் அளவிற்கு தீர்வு கொடுக்க வேண்டும். இனப்பிரச்சனைக்கு இலங்கையில் தீர்வு கொடுக்காமல் இலங்கை ஒரு அங்குலம் கூட அசைய முடியாது, முன்னோக்கி செல்ல முடியாது என்று கூறியிருக்கின்றார். தான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்கள் தம்மை தாமே ஆளும் அளவிற்கு தீர்வு கொடுப்பேன், பதிமூன்றை தாண்டி அதனை கடந்து நான் அவர்களுக்கு தீர்வு கொடுப்பேன், ஸ்கொட்லாந்து போல தமிழ் மக்கள் இலங்கையில் வாழக்கூடிய மாதிரி வழிவகுப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். இப்படி ஒருவர் முப்பத்தி ஒன்பது பேரில் இருக்கிறாரா, ஜனாதிபதி வேட்பாளராகத்தான் இருக்கிறாரா என்று நீங்கள் என்னை கேட்கலாம். இருக்கின்றார், சொல்லியிருக்கின்றார் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய. இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் வேண்டுமா, சஜித் வேண்டுமா, ரணில் வேண்டுமா, நாமல் வேண்டுமா, ஸ்ரீதுங்க ஜெயசூரிய வேண்டுமா? தேடுங்கள் தேடுங்கள். வடிவேலின் நகைச்சுவை காட்சி ஒன்று நினைவுக்கு வருகின்றது. நிச்சயம் உங்களுக்கும் அது நினைவில் இருக்கும். தேர்தல் நடக்கும் போது வாக்களித்து விட்டு வடிவேல் வெளியே வரும் பொழுது இரண்டு அணியினரும் கேட்பார்கள், யாருக்கு போட்டாய் யாருக்கு போட்டாய் என்று சொல்ல, உங்களுக்கு தான் போட்டேன், உங்களுக்கு தான், எவ்வாறு நாங்கள் நம்புவது என்று கேட்கும் பொழுது, அதனால் தான் நான் வாக்குச்சீட்டையே கொண்டு வந்தேன், வாக்குச்சீட்டை வடிவேலுடனே நீட்டி காட்டுவார், பாருங்கள் எப்படி நான் வாக்களித்திருக்கிறேன் என்று சொல்லுவார். அதனால் வடிவேலின் வாக்கே அங்கே பதிவு செய்யாமல் போயிருக்கும். அவ்வாறான சூழ்நிலை தான் நிலவுகிறதோ தெரியாது. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சரியாக தெரிவு செய்து வாக்களியுங்கள். முப்பத்தி ஒன்பது பேரில் ஸ்ரீ தூங்க ஜெயசூரிய யார் தேடலாக இருக்கும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.